Siddhalaya நேயர்களுக்கு வணக்கம். நம்மக்கிட்ட பேஷண்ட் நிறைய பேர் வந்து கேட்குற விஷயம் என்னென்னா, மசாஜ் பண்ணிக்கிட்டா என்னென்னலாம் ஆகும், மசாஜ் பண்ணிக்கிறதுனால என்னால் தூங்க முடியுமா, எனக்கு வலி குறையுமா, இந்த மாதிரிலாம் நிறைய பேஷண்ட் வந்து கேட்குறாங்க. மசாஜ் பண்ணிட்டா என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தொக்கணம் எடுத்துக்கிறதுனால நம்மளோட குருதி சுற்றோட்டம், அதாவது பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும், அது வந்து சீராக்கப்படும். தூக்கமே வரல அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நம்மக்கிட்ட, ஐடி ஃபீல்டில் இருக்கேன், எனக்கு தூக்கம் வரல, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த தூக்கம் வரத்துக்கு தொக்கணம் வந்து சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ஒரு நாள் தொக்கணம் பண்ணிட்டு போய் தூங்கி பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து எனக்கு நல்ல தூக்கம் வந்துச்சுன்னு சொல்கிற அளவு நம்மளோட தொக்கணம் வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்லையும் இந்த தொக்கணம் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. நீங்கள் தொக்கணம் எடுத்துக்கிறது மூலயமா அந்த ஸ்ட்ரெஸ் குறையிறத நீங்களே வந்து உணர முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வலி. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சு வயசுல இருக்கவங்க கூட இடுப்பு வலி, முட்டு வலி இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்னா தொக்கணம் தான். எடுத்துக்கும் போது நீங்கள் அப்போதைக்கு அப்பவே வந்து வலி வந்து குறையிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எந்தெந்த வலி குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக பாடியில் உள்ள எல்லா வலியுமே குறையும். அதாவது மெயினாக சொல்லணும்னா ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய பெயின் வந்து நல்லாவே குறையும், ஸ்பைனலில் இருக்கக்கூடிய பெயின் வந்து நல்லாவே குறையும். இப்போ சர்விக்கல் பெயினோ, லம்பார் பெயினோ, இல்லை தொராசிக் பெயினோ அது வந்து நமக்கு நல்லாவே குறைஞ்சு வரும். அது மட்டும் இல்லாமல் shoulder pain, knee joint pain இதெல்லாம் குறையறதுக்கு வந்து தொக்கணம் வந்து நமக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இது போல உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வலிகளும் குறையறதுக்கு தொக்கணம் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். தென் வந்து தோலில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் குறைஞ்சி ஸ்கின் வந்து ஷைனியா இருக்கிறதுக்கு நமக்கு தொக்கணம் வந்து பயன்படும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எலும்புகள் சேரக்கூடிய ஜாயிண்ட்டுக்கு வலு கொடுக்கும். அதே மாதிரி அந்த எலும்புகளுக்கும் வலு கொடுக்கும். அந்த எலும்புகளுக்கு மேலே இருக்கக்கூடிய தசைகளையும் வந்து வன்மை அடைய செய்யும். தென் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகளுக்கு வந்து வலுவை கொடுத்து நரம்பு தளர்ச்சியை நீக்கிறதுக்கு தொக்கணம் வந்து நமக்கு சப்போர்ட்டாக அமையும். வாத பித்த கபத்தை வந்து தன்னிலைப்படுத்தி உடலை வந்து அழகுபடுத்துறதுக்கு தொக்கணம் வந்து நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமாகவே சப்போர்ட் பண்ணும். உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை நீக்கிறதுக்கு ஒரு முக்கிய பங்காற்றுறதுல தொக்கணமும் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்கவாத நோயாளிகளுக்கு வந்து தொக்கணம் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அவங்களோட மூவ்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தொக்கணம் வந்து நல்லாவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து ப்ரூஃப் பண்ணுற வகையில் பொருட்பண்பு நூலில் நம்ம சித்தர்கள் வந்து செய்யுளாலே சொல்லியிருக்காங்க. தொக்கணத்தினால் ரத்தம், தோல், ஊன் இவைகளுக்கு மிக்க சௌகரியம் உண்டாகும், சமீரனும் போம், மெய்கதிக புட்டி உறக்கம் பட்ட அலர்ச்சலரும் பார் அப்படின்னு வந்து நம்ம செய்யுள்ள சித்தர்கள் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இதனாலே நமக்கு வந்து பாடி ரொம்ப எனர்ஜியாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கும், ஸ்லீப் நல்லா இருக்கும், புணர்ச்சியும் நல்லா இருக்கும்ன்றது நம்ம சித்தர்கள் அருளாலே நமக்கு தெரியுது. மேலும் இதை பற்றின ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் சித்தாலயோடன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற Siddhalaya முப்பத்தி ஒன்று இரண்டு Flowers Road, Arumbakkam, Chennai நூற்றி ஆறு என்ற முகவரிக்கு நேரில் வரலாம்.